மாடு கோழி குதிரை இருந்தா தாங்க நான் ஒரு ஆண்டு வாரிசு வந்துருக்கோம் கத்திட்டு வருவாங்க. ஆட்டை கொடுப்பாங்க, நாட்டு கத்தி வந்துருப்பாங்க. வீட்டுக்கு கூட ஆடு நிற்கும் மாடு நிற்கும், இந்தா புடிச்சிட்டு போ, இந்தா புடிச்சிட்டு போ. ஆடு மாடு பயங்கரமா சேரும். பத்து பத்து ஆடு பிள்ளைகளையும் கொடுப்பாங்க. பிள்ளைக்கு பாருங்க, அவுளியாவுக்கு நேர்ந்து கொண்ட புள்ள, அந்த புள்ளை என்ன செய்வாங்கன்னா இந்தாங்க நீங்களே வச்சுக்கிறீங்கன்னு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒரு தெருவை சுத்திட்டு வந்து புள்ள வேணுமான்னு கூட்டிட்டு வருவாரு, காசு கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அதாவது அவுளியாவுக்குன்னு பிள்ளைய கொடுத்து போடுறான், அப்புறம் காசு கொடுத்து அந்த பிள்ளைய வளைக்க வாங்குவாங்க. தஞ்சையில நடக்குதுங்க, நம்ம வீட்டு பிள்ளைய வந்து பத்து ரூபாய்க்கு வித்து போடுறாங்க, பத்து ரூபாய்க்கு அவர் வாங்கிக்கிறாரு. திருப்பி வரும்போது பத்தாயிரம் ரூபாய் ரேட்டு சொல்லுவாரு. ஒரு தெருவை சுத்தி விட்டு பிள்ளை வேணுமான்னு கேட்பாரு. இவங்க ரெடியா இருப்பாங்க, செட்டிங் தானே ரெடியா இருப்பாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் இந்தாங்க பத்தாயிரம் ரூபாய். இப்ப எவன் பிள்ளை இல்லை, அவுளியா புள்ள திரும்ப வந்துருச்சான், நம்ம புள்ள போயிடுச்சு, இவன் வந்தது யாரும் புள்ள, அவுளியா சொன்ன அந்த புள்ள, இதுக்கு எந்த முறையும் வராதுன்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட பிள்ளைய விட்டு பிள்ளைய வாங்குறாங்க. எங்க நடக்குது இதெல்லாம்? எங்க நடக்குதுங்கிறீங்க? அபூஜஹல் கூட்டத்தில் காட்டு மிராண்டிகள் நடக்குதா? இஸ்லாமிய சமூகத்தில் நடக்கிற கொடுமைகள், பகுத்தறிவு மார்க்கமாகிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுகிற மக்கள்கிட்ட நடக்கிற கொடுமைகள். அதை விட கொடுமை என்ன தெரியுமா? சாப்பாட்டுக்கு அழைப்பார்கள் அந்த சாப்பக்கீர்களை, எங்க வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு ஏதோ சாப்பிட அதுல நீங்க சாப்பிடுற மகான் இல்லை, நீ மகான் அவங்க வீட்டுல சாப்பிட வேண்டியதானே, அவங்க வீட்டுல சாப்பிட வேணுமா, ஒரு வீட்டுல சாப்பிட வேணும். அதுதான் என்ன பண்ணுவாங்க, கையை வைக்கிறது. எல்லா வீட்லயும் ஒத்துக்குவாங்க, கையை வச்சு அப்படி பிசைஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. இதுக்கு வந்து ஆயிரத்தி ஒரு ரூபாய் கொடுக்கணும். இவரை சாப்பாட்டு கூப்பிட்டோம்னு சொன்னா பிசைஞ்சு வச்ச சோத்தை பிசைஞ்சு வச்சுட்டு போறதுக்காக வேண்டி ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் கொடுக்கணும். அதை எடுத்துக்கொண்டு பக்கத்து வீட்டுக்கு தான் போவோம் அந்த சாப்பாடு. ஐயா அந்த அதுல என்னமோ இறங்கிருச்சு நினைச்சு, என்ன இறங்கிருக்கு? நகத்துல உள்ளது என்ன இறங்கிருக்கு? குடிச்சு ஆறு மாசம் நகத்துல உள்ள ஒரு வருஷம் நகத்தை வெட்டி அதுல உள்ள அழுக்கு கிருமி எல்லா சாக்ஸ் எய்ட்ஸ் எல்லாம் அதுல இருக்கும், எல்லாம் இறங்கிருக்கு. அதை பிசைஞ்சு கொடுத்தத அதை ஒரு ஸ்பூனை வாங்கி திங்கிறது போட்டி. சுப்ஹானல்லாஹ், எந்த சமுதாயத்தில் வந்துட்டு எங்க போய் கொண்டிருக்கிறீர்கள்? மனிதனை மனிதனாக புரிந்து கொள்ள வைத்த ஒரே மார்க்கம் Islam, கடவுளை கடவுளாக புரிய வைத்த ஒரே மார்க்கம் Islam. ரெண்டையும் போட்டு குழப்பிக் கொண்டு அற்பமான மனிதர்களை எல்லாம் கடவுள் ஆக்குறீங்களை யோசிச்சு பாத்தீங்களா? நம்ம நிலைமை எவ்வளவு பரித. மத்த மற்ற செயல்களை நான் பேசவில்லை, அடிப்படையே கோளாறாய் கிடக்கிறது. அடிப்படை கொள்கையிலேயே நம்ம தாறுமாறாய் கிடக்கிறோம். அடிப்படையிலே நம்ம ஆட்டம் கண்ட ஈமான் சொர்க்கத்துக்கு போக முடியாது. மற்ற எந்த தப்பு வேணாலும் அல்லாஹ் மன்னிப்பான். தனக்கு இணை கற்பிக்கிறத அல்லாவுக்கு ஈக்குவலா மனுஷனை கருதுனீங்க, அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இந்த சடப்பக்கீர்கள் சொல்லி அவர்கள் காணிக்கை கொடுக்கிற காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இதாச்சும் பரவாயில்லை, இதை தாண்டி போய் மனுஷனை விடுங்க, ஆடு மாடு கழுத குதிரையெல்லாம் அவளியாக்கிட்டாங்க. மனுஷனை மகான் ஆக்குறது பத்தாதுன்னு சொல்லிட்டு அதுல கட்டுப்பாடு வந்து என்ன பண்ணிட்டாங்க என்று கேட்டா, ஆடுக்கு தருகா, மாட்டுக்கு தருகா, கழுதைக்கு தருகா, யானைக்கு தருகா, மருந்து பொட்டல் புதூர் யானைக்கு தர்கா இருக்கு, பொட்டல் புதூர்னு ஒரு ஊர், திருநெல்வேலி மாவட்டம். அங்க என்ன ஆச்சுன்னா, அங்க மொய்தீன் ஆண்டவர் தர்கான்னு ஒரு தர்கா வச்சிருக்கிறாங்க. அந்த தர்காவுல வாசல்ல ஒரு யானை இருந்துச்சு, ஆசி வழங்குற யானை. அந்த யானையுடைய துதிக்கையில் அந்த வாழைப்பழத்தை கொடுத்தபடி வாங்கிட்டாங்கன்னு வைங்க, கன்ஃபார்மா பிள்ளை பிறந்துருமா. பொம்பளைக்கு நம்பிக்கை. அதுக்காக போய் என்ன செய்ய வாழைப்பழத்தை கொடுத்து காத்துட்டு இருப்பாங்க. அது கரெக்டான வாழைப்பழத்தை வாங்கி திருப்பி கொடுத்துட்டு உள்ள போடாம யானை எனக்கு வாழைப்பழத்தை உள்ள வரல, ஆளை உள்ள தள்ளாம வெளியே கொடுத்துருச்சுன்னு வைங்க, புள்ள நிச்சயம் இப்படிங்கிற நம்பிக்கையில அந்த தர்காவுல போய் வாழைப்பழத்தை கொடுத்து வாங்குவாங்க. அந்த யானைக்கு ஒரு பேர் மொய்தீன் பிச்சை. அவர் மொய்தீன் ஆண்டவர் தானே, உங்களுக்கு பேர் மொய்தீன் பிச்சை. யாருக்கு பேரு? யானைக்கு பேரு. இந்த மொய்தீன் பிச்சை ஒரு நாள் மட்டும் போட்டார். யானை போட்ட உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல மண்டே போட்டார். மண்டே போட்ட உடனே தேவி ஒரு பத்திரிகை வந்துருந்துச்சு, அதுல எழுதிருக்கான், அவன் இறந்த உடனே மக்கள் எல்லாம் கதறி ஒப்பாரி வச்சு அவுளியாவே மகானே இயேசுவே அல்லாவே முருகாவே எல்லாரும் கத்துறாங்க. இயேசு கிறிஸ்தவர்கள் எல்லாம் இயேசுவே யானை இயேசுவே அவன் இவன் போய்கிட்டு யானை போய் முருகாங்கிறான், முருகாவே இவன் போயிட்டு அல்லாங்கிறான் யானை அல்லாவே என்று மக்கள் எல்லாம் கூப்பாடு போட்டார்கள். அப்புறம் இஸ்லாமிய முறை பிரகாரம் அதுக்கு நல்லடக்க ஜனாசா நடத்துகிறாங்க. யானைக்கு போய் பாருங்க, மனுஷனுக்கு தான் ஜனாசா தொழுகை இருக்குது. மனுஷன் தான் பாவம் செய்வான், அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அடக்கம் பண்றது நியாயம். ஆடு மாட்டுக்கலாமா ஜனாசா தொழுகை இருக்குது, அதையும் மன்னிப்புட்டு அந்த யானையை கொண்டு அடக்கி விட்டாங்க. அதுக்கு இப்ப தர்கா, யானைக்கு தர்கா. மனுஷன் அல்லாஹ் வந்து கண்ணியமான படைப்புங்கிறான். உலகத்து கர்ரமுனா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை மேன்மைப்படுத்தியிருக்கிறோம் என்று திருமறை Quran அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வானவர்களை விட நம்மளை சிறப்பித்து வானவர்களை நமக்கு மரியாதை செய்யுமாறு அல்லாஹ் பணித்திருக்கிறான். அவ்வளவு பெரிய சிறப்பு கிரீடத்தை பெற்றிருக்கிற மனிதன் மிருகத்துக்கு கோயில் எழுப்புகிறான், மிருகத்துக்கு போய் வழிபாட்டு தலம் அமைக்கிறான், மிருகத்தின் கால்களில் விழுந்து வணங்குகிறான் என்று சொன்னா நீங்கள எங்க இருக்க வேண்டிய ஆட்கள்? இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டு இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இருக்க வேண்டிய ஆட்களா? அபூஜஹல் காலத்தில் இருக்க வேண்டிய ஆட்கள். அவன் கூட இந்த மாதிரி கேவல கேவலமா செஞ்சிருக்க மாட்டான். மிருகத்துக்கு வணங்கினா நமக்கு தெரிய முடியல. நமக்கு தான் எப்படி இருக்கு. ரெண்டாயிரத்து வேலூர் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வேலூருக்கு போயிருந்தேன். பாம்பு பாம்பு அழகின் தரக வைக்கிறாங்க. ஒரு பாம்பு கிரமா இருக்குங்க, ஒரு பாம்பு எவனா அடிச்சுட்டானா, ஒரு பாம்பு அடிச்சா பழி வாங்கிருந்தா அப்படின்னு யாரோ சொன்னாங்களா? ஒரு நாளைக்கு ஒரு தர்கா, பாம்புக்கு ஒரு தர்கா கட்டி அதுக்கு வழிதான் இருக்கிற காட்சியை கண்ணால பார்த்து ரத்த கண்ணில் அடிச்சுட்டு வந்தோம். பாம்பு கவுளியா இந்த அருள் நம்ம நாவலங்க படிப்பாரு, அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமான்னு படிப்பாரு. கேட்டீங்களா நாவலங்க பாட்டு? அந்த பீமா பள்ளி தர்கான்னு ஒரு தர்கா இருக்கு கேரளாவுல. அந்த தர்காவுல என்ன ஒரு பைத்தியத்தை கொண்டு கட்டி போட்டாங்க. அவனுக்கு பைத்தியம் மூலமா அவளை பைத்தியமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான் ரொம்ப காலமா. அப்புறம் சங்கில அவுத்து விட்டாங்க. அவனை பார்த்தா போதான் தூக்கி பிடிச்சிட்டு இருப்பான், தொடைக்கு மேல கையில வச்சு கட்டிருப்பான், முடி ஒரு வருஷம் தொங்கும், இப்படி ஒரு கிருக்கனா இருந்தான். அவன் செத்து போயிட்டாங்க. யோசிச்சு பீ மஸ்தாவுல தர்கா போட்டு விட்டாங்க உள்ளுக்குள்ள.
இப்போ இருக்கு, நான் சிரிக்க சொல்லல. இன்னைக்கு பீமா பள்ளிக்குள்ள போனீங்கன்னா டூ இன் ஒண்ணுங்க, ஒரு தர்காவுக்குள்ள தர்கா. அப்ப டூ இன் ஒன் மாதிரி தர்கா பண்ணி விட்டாங்க. அது என்ன பண்றா, பீடி மஸ்தான் வலியுல்லா, அதுக்கு பீடி கட்டி தான் காணிக்க. என்ன அவர் என்ன பிராண்டு குடிச்சாரோ எழுதி வச்சுப்பாங்க. உண்டியல்ல கொண்டே போடணும். காலையில இந்த பீடி கடைக்கு போயிடும், மாலையில உண்டியல் கொண்டுடும், மறு காலையில கடைக்கு போயிடும். இதை நீ கண்ணால பார்த்து அந்த போட்டோ வர வைக்கிறாங்க, அதை பாக்கெட்ல வச்சுக்கிறான். பீடி மஸ்தான் வலியா ஒரு கிறுக்க, அவனை கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க. அவன் இறந்து போயிட்டா அவன் அவளியாவா மகானா? அவன் மகானுக்கு வந்து என்ன அளவுகளை இப்ப எல்லா மகானும் அப்படித்தான் நினைக்க வேண்டியிருக்காங்க. என்னதான் பண்ணிருப்பாங்க? இப்ப நம்ம அடங்கிற வேற மகான்களா இருக்கிறாங்களே, இதுல எத்தனை பீடி மஸ்தா இருக்கு யாரு கண்டா தெரியுமா? எத்தனை ஒரிஜினல் எத்தனை இருக்கு, எத்தனை பீடி மஸ்தா இருக்கு, எத்தனை யானை இருக்கு, எத்தனை குழந்தை யாருக்கு தெரியும்? இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒரு மனிதன் நல்லவனா மகானா என்பதை எவனாலும் கண்டுபிடிக்கல, அல்லாவுக்கு தான் தெரியும். நான் நல்லவன் உங்களுக்கு சொல்ல வேணுமா? நடிக்கிறதா பேசுகிறதா? நடிக்கிறதா உங்களை ஏமாத்துகிறதா? நான் திருச்சியில வந்து மகான் பட்டம் வாங்கிட்டு போட்டா ஒரு மேக்கப் போட்டு மூணு நாளைக்கு பள்ளிவாசல வந்து மகான் எனக்கு தெரியும் மகான் நடிக்கிறது. மூணு நாளைக்கு பள்ளிவாசல வேற வேஷம் போட்டு வந்து வைங்க, ஒரு மகான் வந்திருக்காரு, அவன் சாஞ்சிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் தஸ்பீஹி அப்படின்னு மகான் ஆக்கிறீங்களா? அப்ப இந்த மகான்கிறதெல்லாம் வேஷம். அல்லாவுக்கு நெருக்கமானவன் தான் மகான். அல்லாவுக்கு நெருக்கமானவன் யார் என்று அல்லாவுக்கு தான் தெரியும். நான் அல்லாவுக்கு நெருக்கமானவன் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க அல்லாவுக்கு நெருக்கமானால் எனக்கு எப்படி தெரியும்? அது மறுமை நாள் அல்லாஹ் விசாரிக்கும் போது தெரியும். இதான் Islam கற்றுத்தந்த பாடம். நம்ம என்ன பண்றோம்? மகான்கள் என்று சொல்லி மனிதர்களுக்கு அல்லாஹ்வுடைய சக்தி எல்லாம் கொடுக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல அவங்களுடைய மகன் இப்ராஹிம் இறந்து விடுகிறார். ஒரு ஆம்பளை பிள்ளையை கொடுத்தான் அல்லாஹ், கொடுத்த ஆம்பளை பிள்ளையை எடுத்துக்கிட்டான். பதினெட்டு மாசத்துல எவ்வளவு கவலைப்படுவாங்க, கவலைப்பட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். ஒப்பாரி வைக்கக்கூடாது மார்க்கத்துல, கண்ணீர் விடலாம், கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்ப நபி தோழர்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, நபிகள் நாயகத்தினுடைய பேர மகன் இறந்ததுனாலதான் சூரிய கிரகணம் ஏற்படுது. அன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்பட்டு போச்சு. நபிகள் நாயகம் மகன் இறந்த உடனே சூரிய கிரகணம் ஏற்பட்டு போச்சுங்க. மக்கள் பேசிக்கிறாங்க, இந்த சூரிய கிரகணம் ஏன் ஏற்பட்டுச்சு தெரியுமா? ரசூலுல்லாஹுடைய மகன் இறந்துட்டாங்கல்ல, அதுக்கு தான் வானமே துக்கம் அனுஷ்டிக்குது, வாகனமே வானமே சோகத்தை அனுஷ்டிக்குது என்று சொல்லி கவலைப்படுறாங்க. மக்கள் பேசிக்கிறாங்க. கோபமா ரசூலுல்லாஹி வர்றாங்க, சொல்லாதீங்க, இப்படி சொல்லக்கூடாது. யாருடைய மரணத்திற்காகவோ யாருடைய பிறப்பிற்காகவோ இது ஏற்படுவதில்லை. இது அல்லாஹ் வகுத்த விதியின் பிரகாரம் ஏற்படுகிறது. யாராவது இப்படி கிரகணத்தை கண்டால் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள், தொழுது விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள் சொன்னாங்க. அவ்வளவு அந்த காலத்தில் அவ்வளவு அறிவியல் விளக்கம் சொல்ல முடியும். ஏன் தொழுது பாதுகாப்பு தேட சொன்னாங்கன்னு கேட்டா, கிரகணம் ஏற்படுவது வந்து மூணு கோள்களும் ஒரு ஒரு நேர்கோட்டில் வரும்போது ஏற்படும். எப்ப கிரகணம் ஏற்படும்? சூரிய கிரகணம் ஏற்படுவதாக இருந்தாலும் சந்திர கிரகணம் ஏற்படுவதாக இருந்தாலும் சூரியன் சந்திரன் பூமி என்று நேர்கோட்டில் மூணு வந்து நிற்கும் பொழுதுதான் சூரிய கிரகணம் ஏற்படும். சந்திர கிரகணம் விலகிட்டா வராது. ஒரு ஒரு நேர்கோட்டில் மூணு நிற்கும் பொழுது ரெண்டு கிரகணமும் ஏற்படும். நேர்கோட்டில் நிற்கிற நேரத்தில் டேஞ்சர் கூட எப்பவுமே பூமி கொஞ்சம் கூட இழுத்துச்சுன்னு சந்திரனை வேகமா வந்து சந்திரன் முட்டுனா பூமி அவுட்டு, அல்ல இழுவை கொஞ்சம் குறைஞ்சாலும் அவுட்டு, சூரியன் கொஞ்சம் வேகமா தன்னோட ஈர்ப்பு சக்தியை பார்த்துச்சுன்னு வைங்க, ஒரே இழுப்ப இழுத்தா புனித போல அன்னைக்கு கிளம்பி போயிடும். அது ஒரு டேஞ்சரான ஒரு நிலைமை, டென்ஷனான நிலைமை. அதனால அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுங்கள். இதெல்லாம் சொன்னா புரியாதுங்கிறதுனால அல்லாஹ்விடத்துல அன்றைக்கு பாதுகாப்பு தேடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. நம்ம என்ன பண்றோம்? எவனாச்சும் ஒருத்தன் வருவான் ஒரு சேர்ந்து அன்னைக்கு பார்த்து மழை பெஞ்சிரும், மகான் வந்தாடுறா, திருச்சியில காலை வச்சாரு பாரு, கொட்டோ கொட்டு. நபிகள் நாயகம் காலத்துல என்ன நடந்திருக்கு? நான் சூரிய கிரகணம் எப்பவாவது வரக்கூடியது. அந்த கிரகணம் ஏற்படும் போது நபிகள் நாயகம் ஏமாற்ற வந்து ஆமான் இருக்கலாம்ல, விளக்கம் சொன்னாங்க.